அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிரபஞ்ச ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆர்வம் எல்லாத்துக்குமே உண்டு. ஆனால் வந்து இன்புட் மட்டும் கொடுக்கறது கிடையாது. இன்புட் கொடுக்குறதுன்னா என்ன சொன்னால் ஈஸியாக வந்து என்ன சொன்னால் ஏதாவது கிடச்சி ஈஸியாலாம் கிடைக்காது. ஈஸியாக கிடைக்கிறதுக்கே பிறப்பு வேணும்னா இந்த பிறப்பு நல்லா இருக்கா இருக்காங்க. ஒரு போன வீடியோவில் ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை பார்த்துடுங்க. நூற்றி எட்டு பாதங்களில் எழுபத்தி ரெண்டு பாதங்கள் நன்மை, முப்பத்தாறு பாதங்கள் வந்து என்ன சொன்னால் அதில் பிறந்தவன் தீமையில் தான் இருக்கான் அப்படிங்கிறத வந்து உறுதி செஞ்சாச்சு. அதில் எந்த வித மாற்றம் கிடையாது. ஒரு போராட்டத்தன்மை அவர்களிடம் இருக்கும். அப்போ அதே மாதிரி பஞ்சபூத சக்திகளை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சபூத சக்திகள் வந்து ஒரு சக்தியை கூட்டணும், ஒரு சக்தியை குறைக்கணும், ஒரு நிலை ஒரு சக்தியை வந்து சமநிலைப்படுத்தணும். இதை எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? ஜோதிடம் படித்தவர்களாக இருந்தாலும் சாதாரண சாமானியனுக்கு கூட வந்து பஞ்சபூத சக்தியை வந்து சமன்படுத்த தெரிஞ்சு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த பஞ்சபூத சக்தியை வந்து சமநிலைப்படுத்த தெரிந்த ஒருவன் தான் வாழ்க்கையில் வந்து இருக்கின்ற இடர்பாடுகளையும் கஷ்டங்களையும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சமன்பாடு செய்ய முடியும். இல்லைன்னா சமன்பாடு செய்ய முடியாது. அப்போ இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் இந்த விரல்கள் தான். இந்த ஐந்து அந்த ஐந்து விரல்கள் தான் பஞ்சபூதங்கள். இந்த ஐந்து விரல்களில் இருக்கின்ற இந்த பஞ்சபூதங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கட்டை விரல் வந்து நெருப்பு சக்தி. கட்டை விரல் நெருப்பு சக்தி. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. எல்லாத்துக்கும் தெரிய வேண்டிய அற்புதமான ரகசியம் கட்டை விரல் நெருப்பு. ஆள்காட்டி விரல் இதுதான் காற்று. ஆள்காட்டி விரல் வந்து காற்று. நடுவிரல் வந்து ஆகாயம். இந்த நடுவிரல் வந்து ஆகாயம். மோதிர விரல் வந்து என்ன சொன்னான்னா நிலம். சுண்டு விரல் வந்து நீர். சுண்டு விரல் வந்து நீர். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ கட்டை விரல் நெருப்பு, ஆள்காட்டி வந்து கா காற்று, நடுவிரல் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆகாயம், மோதிர விரல் வந்து என்ன சொல்லலாம்னா நிலம், சுண்டு விரல் வந்து என்ன சொல்லலாம்னா நீர். இது எல்லா மனிதனுக்குமே வந்து தெரிந்திருக்க வேண்டிய ஒரு ரகசியம் இல்லை. இது வந்து நம்ம வந்து அதை பற்றி கண்டுக்கிடுறதே கிடையாது.
அப்போ வந்து இப்போ வந்து மண்ணின் சக்தி வந்து அதிகமாக வேணும். மண்ணின் சக்தி வந்து அதிகமாக வேண்டும். இப்போ இந்த இந்த ஒரு மனிதன் நல்லா வந்து டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கணும். அப்படி டயர்ட்னஸ் வரக்கூடாது. டயர்ட்னஸ் இல்லாமல் முகம் வந்து தெளிவாகவும் பார்ப்பதற்கு வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்னதான் இருந்தாலும் உங்களுடைய முகம்தான் உங்களை காட்டி கொடுக்கும். அப்போ எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா, மண்ணின் தன்மையை வந்து உடலில் அதிகப்படுத்தும் போது ஆண்மை அதிகரிக்கும். அப்போ மண்ணோடைய தன்மையை வந்து அதிகரிப்பதற்கு என்ன வழி? மூணு விஷயம். ஒரு பூதத்தை அதிகப்படுத்துவதற்கு ஒரு வழி, குறைப்பதற்கு ஒரு வழி, சமன்படுத்துவதற்கு உள்ள ஒரு வழி இருக்கிறது. அப்போ இப்போ வந்து என்ன சொல்லலான்னா வந்து முதல் பூதமாகிய வந்து என்ன சொல்லலான்னா வந்து நெருப்பை அதிகப்படுத்துவதற்கு என்ன செய்யணும்? நெருப்பு உடலில் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் குளிர்ச்சி ஆகி போச்சு, சளி பிடிச்சிருக்குது. சளி பிடித்தாது என்று சொன்னாலே நீரின் தன்மை அதிகமாகிடுச்சு. அப்போ எல்லாருமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த ஒரு நெருப்பின் தன்மையை மட்டும் சரிப்படுத்துவதற்கு எல்லாரும் குழம்புவாங்க. எல்லாரும் நெருப்போடைய தன்மைகளை அதிகப்படுத்துவதற்கு குழம்புவார்கள். ஏன்னா இந்த விரல் வந்து கட்டை விரல், இதை போய் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இதை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நெருப்புடைய தன்மையை உடலில் நெருப்பு சக்தி அதிகமாகனா எப்படி வச்சு இந்த மாதிரி நல்லா வச்சு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒத்தே வச்சீங்கன்னு வைங்க, நெருப்புடைய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா அதிகமாயிரும். நெருப்பின் சக்தியை அதிகமாக்குவதற்குண்டான நிலை. இப்போ வயிறு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மந்தமாயிடுச்சு, ஊதி ஊதிருச்சு, சாப்பிட்டோம் வயிறு ஒரு மாதிரி ஊதிருச்சுன்னா பத்து நிமிஷம் தனியாக வந்து சேரப்பட்டு உட்காந்து என்ன சொல்கிறான்னா ரிலாக்ஸேஷனாக இப்படி வந்து இது வந்து நம்ம எல்லாருமே வந்து இப்படி இப்படி காட்டுறது என்னது வெற்றி அப்படின்னு காட்டுவாங்க. அதே மாதிரி இப்படி வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் இருந்தீங்கன்னா நெருப்பு உடலில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இருக்கின்ற மந்தத்தை எரிச்சிடும். இது நெருப்பை கூட்டுவதற்குண்டான வழி. நெருப்பை கூட்டிடலாம். அப்போ நெருப்பை கூட்டும் போ கூட்டு கூட்டுறதுக்கு இது வந்து ஒரு வழி சொல்லியாச்சு. ஒரு பூதத்தில் வந்து நெருப்பை கூட்டுவதற்குண்டான வழியை சொல்லியாச்சு. சரி, நெருப்பை குறைப்பதற்கு என்ன வழி? நெருப்பை குறைக்கிறதுக்கு இதே தான். நெருப்பை குறைப்பதற்கு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த கட்டை விரலை உள்ளே வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா நாலு விரலை இப்படி மேலே வச்சிடணும். அப்போ நெருப்பு குறைஞ்சிரும். குழந்தைகள் வயிற்றில் வந்து தாயின் வயிற்றில் இருக்கும்போது இப்படி தான் விரலை வச்சிரும்.
இதான் வச்சுருக்கோம். அப்போ நெருப்பை கூட்டுவதற்கு இந்த மாதிரியும், நெருப்பை குறைப்பதற்கு இந்த மாதிரியும். யார் மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் அதிகமான ஜூடாயிருச்சு, உடம்பு ஜூடாகி வந்து என்ன சொன்னால் வேர்வை அதிகமாகி விட்டது, உடம்பு சூட்டாகி சூடாகி வந்து என்ன சொன்னான்னா வந்து நீர் போகும்போது வந்து என்ன சொன்னான்னா கடுப்பாகி விட்டது என்று சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் இப்படி வச்சு உட்காந்துருங்க, அந்த நெருப்புடைய சக்தி வந்து குறைஞ்சிரும். இதான் நெருப்பை கூட்டுவதற்கும் குறைப்பதற்கும் உண்டான வழி. ஏன்னா இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து ஒரு மண்ணின் பூதத்தை வந்து கூட்டணும். மண்ணு தான் ஆண்மையை விருத்தி செய்யக்கூடிய அற்புதமான சக்தி. மண் தன் மண்ணு தான் ஆண்மையை விருத்தி செய்யக்கூடிய அற்புதமான சக்தி. அந்த காலத்தில் வந்து எல்லாரும் காட்டில் போய் மம்பட்டி பிடிச்சி நல்லா வேலை பார்த்து சூப்பராக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆண்மையோடு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அப்படி இருக்க முடியல, அதற்குண்டான சூழ்நிலை. அப்போ மண்ணின் தன்மையை அதிகப்படுத்துவதற்கு இந்த மண்பூத விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரலுடைய அடி கடைசி கோட்டில் இந்த நெருப்பு விரலை வச்சு இப்படி வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து உட்கார்ந்தீர்கள் என்று சொன்னால் மண்ணின் தன்மை வந்து ஸ்லோவாக இருக்கிறது வலிமையாகும், வலிமையாயிரும். அப்போ மண்ணின் தன்மையை சமன்படுத்தணும் என்று சொன்னால் இந்த மாதிரி வந்து என்ன சொன்னால் இந்த விரலை எப்படி வைக்கணும், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மண்ணின் தன்மையை சமன்படுத்துவதற்கு இந்த மாதிரி பண்ணணும். அதற்கடுத்து மண்ணின் தன்மையை வந்து என்ன சொன்னால் குறைக்கணும். குறைக்கணும்னா இப்படி அழுத்தி பிடிச்சிடணும். இந்த விரலை மடக்கி இப்படி அழுத்தி பிடிச்சாச்சுன்னா, அழுத்தி பிடிச்சி பத்து நிமிஷம்தான். அதான் உங்களுடைய மண்ணோடைய தன்மை வந்து வலிமையாக இருந்தது. ரொம்ப எக்ஸீடாக போகிறத வந்து குறைக்கிறது. இதை இப்படி வச்சா சமநிலைப்படுத்துவது, சமநிலை சமநிலைப்படுத்துவது. இதுக்கு அடியில் வச்சு இந்த கோட்டில் வந்து அழுத்தணும்னா என்ன சொல்கிறான்னா அதிகப்படுத்துவது. இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதுதான் பஞ்சபூதத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி. எந்த பூதத்தை வந்து கூட்டலாம், குறைக்கலாம், சமநிலைப்படுத்தலாம். இந்த பேலன்ஸ் தெரியாமல் தான் எல்லாருமே நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அமைதியற்ற நிலையில் இருக்கிறோம், போராடுகிறோம், எங்கெங்கோ போய் யார்கிட்டயோ போய் மண்டி போட்டுக்கிட்டு இருக்கோம், எந்த கோயிலே போய் உட்காந்துருக்கோம். கோயிலெல்லாம் எதுக்கு போனோம்? அங்கே அந்த பஞ்சபூத சக்திகளை வந்து என்ன சார் சமன்படுத்தக்கூடிய அளவில் அந்த கோயில்கள் வந்து கெட்டியிருப்பாங்க. அதனால தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஓரளவு நிம்மதியாக இருக்குன்னு சொல்வதற்கு காரணம். அப்போ நெருப்புக்கு சொல்லியாச்சு, மண்ணுக்கு சொல்லியாச்சு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணீரை உடலில் அதிகப்படுத்தும். தண்ணீரை உடலில் அதிகம், சுண்டு விரல் தான் ஜலம். அப்போ அந்த சுண்டு விரலின் அடி கட்டை அடிக்கோட்டில் வந்து இப்படி வச்சு அழுத்தினோம்னா தண்ணீரின் சக்தி, நாவறட்சி எல்லாம் வந்து நாவறட்சி ரொம்ப இருக்குது, தண்ணி இந்த இடத்துல கிடைக்கல, எப்படி ஒரு கிலோமீட்டர் தள்ளி போகணும்னா இப்படி வச்சு உட்காந்தாச்சுன்னா நாவில் நன்றாக எச்சி ஊறி ச உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த டயர்ட்னஸ் போயிடும். அப்போ தண்ணீரை அதிகப்படுத்துதல். சரி, தண்ணீரை சமநிலைப்படுத்துதல். எக்ஸீடாக இருக்கிற ஒரு சக்தியை வந்து சமநிலைப்படுத்துவதற்கு இந்த ரெண்டு விரல் தான். எப்பயுமே இந்த ரெண்டு விரல் எல்லாத்தோடையும் ஜாயிண்ட் ஆகும். இந்த விரல் நெருப்பு விரல் ஜாயிண்ட் ஆகும். இப்படி இப்படி வைக்கும்போது என்ன சொன்னா தண்ணீர் சமநிலைப்படும். அதற்கடுத்து இந்த சுண்டு விரலை மடக்கி வந்து என்ன சொன்னாங்க, இப்படி வைக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தண்ணீருடைய அளவை குறைக்கலாம். தண்ணீருடைய அளவை கண்டிப்பாக குறைக்கலாம். அப்போ இது தண்ணீருடைய அளவை குறைப்பதற்கு. அதற்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ நெருப்புக்கு சொல்லியாச்சு, மண்ணுக்கு சொல்லியாச்சு, தண்ணீருக்கு சொல்லியாச்சு. அதற்கடுத்து காற்று. காற்றின் சக்தியை வந்து அதிகப்படுத்தலாம். ரொம்ப வெக்கையாக இருக்குது, உடல் வந்து வேர்த்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆள்காட்டி விரலின் கடைசி கணுவில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நம்ம கட்டை விரலை வச்சு அழுத்துனீங்கன்னா காற்றின் சக்தி அதிகமாகும். காற்றின் சக்தியை வந்து ரொம்ப அதிகமாக்கிற கூட சமநிலையாக வச்சுக்கணும். அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு விட்டுறணும். அதுக்கடுத்து காற்றின் சக்தியை வந்து சமநிலைப்படுத்தணும்னா இதே தான். இப்படி பிடிச்சி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சுருந்தா காற்று சமமாக இருக்கும், அதாவது பேலன்ஸாக இருக்கும். காற்றின் சக்தியை வந்து குறைப்பதற்கு மடக்கி இப்படி மேலே வச்சிடணும். இது இப்படி வைக்கணும். அதற்கு அடுத்து ஆகாய பூதத்தை வந்து யாரும் கூட்டவும் மாட்டாங்க, குறைக்கவும் மாட்டாங்க. அது வந்து ஒரு ஆபத்தானது. அப்போ ஆகாய பூதத்தை வந்து கூட்ட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்னா இந்த பாம்பு விரலின் கடைசி கணுவில் வந்து நெருப்பு விரலை வைத்து அழுத்தணும். இது அதிகப்படுத்துவது. அதற்கடுத்து சமன்படுத்துவது என்பது இப்படி இப்படி வச்சிடணும். குறைப்பதற்கு ஆகாய சக்தியை வந்து குறைப்பதற்கு இப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வைக்கணும். இதுதான் பஞ்சபூத சக்தி என்பது இந்த ஐந்து விரலுக்குள் இருக்கிறது. நெருப்பு, காற்று, ஆகாயம், மண், தண்ணி, இவ்வளோதான். அப்போ வந்து ஒவ்வொன்றையும் இப்படி வந்து நம்ம வந்து என்ன சொன்னான்னா வந்து கூட்டவும் தெரியணும், குறைக்கவும் தெரியணும், சமநிலைப்படுத்தவும் தெரியணும். அப்படி சமநிலைப்படுத்த தெரிந்தால்தான் இப்போ ஒருத்தருக்கு சந்திராஷ்டமனம் ஓடிட்டு சந்திராஷ்டமனம் ஓடிட்டு அப்போ மனசு வந்து என்ன சொன்னான்னா அலைபாயும், லொல்லு பேசிடும், இல்லைன்னா பிரச்சனை வந்துடும். அப்போ சந்திராஷ்டமனத்திற்கு வந்து நீங்கள் என்ன செல்ஃபி எடுப்பு எடுத்து வைக்கலாம், அரை வாழைப்பழத்தை உரித்து எல்லாம் வைக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கும்பராசின்னு வச்சுக்கிடுங்க. கும்பராசிக்கு சந்திராஷ்டமன வீடு எது? கும்பராசிக்கு சந்திராஷ்டம வீடு மண் வீடு. அப்போ மண்ணோடைய தன்மையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோம், மண்ணோடைய தன்மை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சந்திரன் எட்டாம் இடத்துல போய் ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கும்போது தான் பிரச்சனை வரும். அப்போ மண்ணோடைய தன்மையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த சந்திராஷ்டமனத்தோடைய சந்திராஷ்டமனத்தை சரி பண்ணணும்னு என்ன சொல்கிறான்னா அந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் அந்த ராசிக்கு எட்டாவது ராசியில் சந்திரன் வரும்போது தான் பிரச்சனை. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவதற்கு அந்த சந்திராஷ்டமன ராசிக்கு எட்டாவது ராசியை நீங்கள் இயக்குனீர்கள் என்று சொன்னால், சந்திராஷ்டமன ராசிக்கு கன்னி ராசிக்கு எட்டாவது ராசி எது என்று சொன்னால் நெருப்பு. நெருப்பு சக்தியை வந்து என்ன சொன்ன இப்படி வந்து என்ன சொன்னான்னா நெருப்பை சக்தியூட்டக்கூடியது இதானே. இதை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பேலன்ஸ் ஆஃப் மைண்டு, டென்ஷனு, பிரச்சனைகள் வரும்போது மண்ணை வந்து என்ன சொன்னான்னா தூக்கி போட்டு மிதிப்பது யார் தெரியுமா? நெருப்பு. நெருப்பை பிடிச்சிரும். பிடிச்சாச்சுன்னா அதற்கு எதிரான பூதத்தை வந்து செயல்படுத்தும் போது என்ன ஆகும்? மண்ணில் போய் நெருப்பு வரும்போது வந்து பாலம் பாலமாக வெடிச்சிரும். நெருப்பை சமன்படுத்துவதற்கு என்ன சொல்றான்னா வந்து அதற்கு எட்டாவது ராசியை வந்து நெருப்பை நெருப்பை வந்து அணைக்கணும்னா என்ன செய்வீங்க? நெருப்பை வந்து நீங்கள் அணைப்பதற்கு அதற்கு எட்டாவது ராசி ஆகிய வந்து என்ன தண்ணீரை மேலே ஊற்றினா நெருப்பு அடைஞ்சிரும். அப்போ நெருப்பை வந்து பலப்படுத்தணும். அப்போ ஒன்றுக்கு எதிரானதை வந்து நாம் வந்து என்ன அதிகப்படுத்தும் போது நெருப்புக்கு நீர், மண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெருப்பு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காற்றுக்கு வந்து என்ன சொல்ற, காற்றை வந்து சமன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மண்ணை அதிகப்படுத்தினால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா காற்று ஆஃப் ஆயிரும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் என்ன சொல்றான்னா ஒரு ராசிக்கு ஒரு ராசிக்கு எட்டாவது ராசி எதிரி. அப்போ காற்றை இம்சப்படுத்தக்கூடியது யார்? காற்றை இம்சப்படுத்தக்கூடியது யார் என்று சொன்னால் மண்ணு தான். அந்த மண்ணுக்கு எதிரான சக்தியை வந்து நம்ம பிடிச்சிட்டோம்னா, அதுக்கு எட்டாவது ராசியை பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுடைய ப்ராப்ளங்கள் வந்து கண்டிப்பாக சால்வ் ஆகும். இதெல்லாம் கொஞ்சம் புரியணும். இது நம்ம படித்து கொஞ்சம் தெளிவாகி மக்கள்கிட்ட கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து இவ்வளோ நாளாக இருக்குது. அப்போ இதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து என்ன வீடியோவை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக புரிஞ்சிடும். புரியாமலாம் இருக்காது. எல்லா மனிதனுக்கும் இயற்கையாக அறிவு உண்டு உண்டு அது உள்ளே இருக்குது. அதை கொஞ்சம் வெளியே எடுத்து விடுங்க. வெளியே எடுத்து விட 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 என்ன சொன்னா ஒன்றுக்கு நாலு தடவை சிந்தனை பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு விட கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு அறிவாளியாக வ வலம் வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்புக்கிட்ட கருத்து. இந்த பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடியது இன்றைக்கு தான் பிரபஞ்சம் வந்து இதுதான் இதுதான் என்று சொல்லியிருக்கிறது. நீங்கள் எந்த சனம் செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதிலும் உங்களுக்கு ஒரு இயற்கையான அறிவு எல்லா மனிதனுக்குமே உண்டு. அதை செயல்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.